திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஐம்பது, திருவலிவலம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லை ஆரி தூய்மை செய்து காமவினை அகற்றி நல்லவாறே உந்தன் நாமம் நாவில் நவின்று ஏத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. இயங்குகின்ற இரவி திங்கள் மற்றும் நல்தேவர் எல்லாம் பயங்களாலே பற்றி நின்பால் சித்தம் தெளிகின்றிலர். தயங்கு சோதி சாம வேதா காமனை காய்ந்தவனே மயங்குகின்றேன் வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. பெண்டிரு மக்கள் சுற்றம் என்னும் பேதை பெரும் கடலை வெண்டு பண்டே வாழ மாட்டேன் வேதனை நோய் நலிய கண்டு கண்டே உந்தல் நாமம் காதலிக்கின்றது உள்ளம் வண்டு கிண்டி பாடும் சோலை வலிவலம் மேயவனே. மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யரானார் சிந்தையானே தேவர் குல கொழுந்தே. நைவன் நாயேன் உந்தன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேன் வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. துஞ்சும் போதும் துற்றும் போதும் சொல்லுவன் உன் திறமே தஞ்சம் நில்லா தேவர் வந்து உன் தாளிணை கீழ் பணிய நஞ்சை உண்டாய்க்கு என் செய்கேனோ நாளும் நினைந்தடியேன். வஞ்சம் உண்டென்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. பூரி சடையாய் புண்ணியனே நன்னலார் மூயையிலும் எரிய எய்தார் எம்பெருமான் என்றிமையோர் பரவும். கரிவூரியாய் கால காலா நீலமணிமிடற்று வரியரவ வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்றொன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. நீரொடுங்கும் செஞ்சடையாய் நின்னுடைய பொன்மலையை வேரோடும் பிழ்ந்து ஏந்தல் உற்ற வேந்தன் இராவணனை தேரோடும் போய் விழுந்து அலற திருவிரலால் அடர்த்த வாரோடுங்கும் கொங்கை பங்கா வலிவலம் மேயவனே. ஆதியாய நான் மூகனும் மாலும் அறிவறிய சோதியானே நீதியில்லேன் சொல்லுவன் நின் திறமே. ஓதினாலும் உன்னை ஏத்தும் என்னை வீணை அவலம் வாதியாமே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. பொதியிலானே பூவணத்தாய் பொன் திகழும் கைலை பதியிலானே பக்தர் சித்தம் பற்று விடாதவனே. விதியிலாதார் வெம்சமணர் சாக்கியர் என்றிவர்கள் மதியிலாதார் என் செய்வாரோ வலிவலம் மேயவனே. வன்னி கொன்றை மத்தம் சூடும் வலிவலம் மேயவனை பொன்னி நாடன் புகலி வேந்தன் ஞானசம்பந்தன் சொன்ன பண்ணு பாடல் பத்தும் வல்லார் மெய்த்தவத்தோர் விரும்பும் மண்ணு சோதி ஈசனோடே மன்னியிருப்பாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மாழையங்கண்ணி எம்பிரான் மனத்துணை நாதர் மலரடிகள் போற்றி போற்றி.